பல பிரம்மாண்ட இசையமைப்பாளர்கள் நிராகரித்த ஒரு பாடலை கவிஞர் வாலியின் நோட்டு புத்தகத்திலிருந்து தேடி எடுத்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அதை ஒரு மிகப்பெரிய ஹிட் பாடலாக மாற்றியுள்ளார். அதாவது தமிழ் திரையுலகில் கவியரசர் கண்ணதாசன் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு போட்டியாக தமிழ் சினிமாவில் நுழைந்தவர்தான் கவிஞர் வாலி. தொடக்கத்தில் பல தடைகளை சந்தித்திருந்தாலும் அதன் பிறகு எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு பாடல் எழுதி பல வெற்றிகளை குவித்தவர். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் கண்ணதாசனிடையே மோதல் ஏற்பட்ட போது எம்ஜிஆருக்கு ஆஸ்தான கவிஞராக மாறியவர்தான் கவிஞர் வாலி. அதே சமயம் கவிஞர் வாலி தனது ஆரம்ப கட்டத்தில் சினிமாவில் ஒரு சில பாடல்கள் மட்டுமே எழுதியிருந்த நிலையில் தினமும் பல இசையமைப்பாளர்களை சந்தித்து பாடல் எழுத வாய்ப்பு கேட்டு தான் எழுதி வைத்திருந்த பாடல்களை கொடுத்துள்ளார். ஆனால் இந்த பாடல் வெற்றி பெறாது என்று மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் உள்பட பல இசையமைப்பாளர்கள் தவித்துள்ளனர். ஆனாலும் கவிஞர் வாலி தனது முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து வாய்ப்பு தேடி அலைந்துள்ளார். அதன் பிறகு கவிஞர் வாலி சினிமாவில் ஒரு கவிஞராக அந்தஸ்தை பெற்றுவிட்டாலும் கவிஞர் வாலி தான் கவிஞராக ஆவதற்கு முன்பே எழுதிய அந்த பாடலை மட்டும் யாரும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அந்த நேரத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த படகோட்டி என்ற திரைப்படத்தில் பாடல் எழுத கவிஞர் வாலிக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பின் இடைவேளையின் போது கவிஞர் வாலியை சந்தித்த எம்ஜிஆர் திரைத்துறைக்கு வருவதற்கு முன் பாடல்கள் எழுதியிருக்கிறீர்களா என்று கேட்டுள்ளார். அப்போது கவிஞர் வாலி பல பாடல்கள் எழுதியிருக்கிறேன், 2 கொயர் நோட்டே என்னிடம் இருக்கிறது என்று சொல்ல எம்ஜிஆர் வாலியின் அந்த 2 கொயர் நோட்டை வாங்கி பார்த்துள்ளார். அதிலிருந்த ஒரு பாடலை தேர்வு செய்துள்ளார். இந்த பாடலை பார்த்த கவிஞர் வாலி, இந்த பாடலை பல இசையமைப்பாளர்களிடம் கொடுத்து விட்டேன், அவர்கள் இது தேராது என்று நிராகரித்து விட்டனர் என்று சொல்ல, அதற்கு எம்ஜிஆர் இல்லை இல்லை, இந்த படத்தில் இந்த பாடலை நாம் வைக்கிறோம் என்று சொல்லி பின்னணி பாடகர் டி.எம். சௌந்தரராஜனின் குரலில் இந்த பாடலை பதிவு செய்துள்ளனர். இந்த பாடல் வெளியாகி மக்களிடையே பட்டி தொட்டி எங்கும் ஹிட் அடித்துள்ளது. பல இசையமைப்பாளர்கள் நிராகரித்த இந்த பாடல் மூலம் எம்ஜிஆருக்கு ஆஸ்தான கவிஞராக மாறிய கவிஞர் வாலி இறுதி வரை வாலிப கவிஞர் என்று போற்றப்பட்டார். கவிஞர் வாலி எழுதிய அந்த பாடல்தான் மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான் என்ற பாடல். இந்த பாடலைத்தான் கவிஞர் வாலியின் பழைய நோட்டு புத்தகத்திலிருந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் தேடி எடுத்த பாடல் என்பது குறிப்பிடத்தக்கது.